Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, பரோட்டா, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் 3 விசிலுங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிடத்தில் ரொம்ப அருமையாக கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க. வீட்டிலே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சைடிஷ்ஷு. இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ மிக்சி ஜாரில் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பூண்டு பற்கள் ஒரு 8 பூண்டு பற்கள், ஒரு பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்க்காமல் இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை 1 சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா மிதமான தீயிலே வச்சு இதனுடைய பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இதுதாங்க கரெக்டான பக்குவம். இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நான் கொண்டக்கடலைக்கு நான் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து மசாலா எல்லாம் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை சேர்க்குறேன். 100 கிராம் கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் உப்பு போட்டு 3 விசில் விட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். ஒரு வேளை நீங்கள் கொண்டக்கடலை வேகாமல் சேர்க்குற மாதிரியாக இருந்தால் 5 விசில் விட்டுக்குங்க இந்த கிரேவி கொதிக்கிறதுக்கு. கொண்டக்கடலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொண்டக்கடலை வேக வச்சோம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய அளவு ஒரு 300 ml சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ செக் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கொதிக்கி விடுங்க ஒரு 30 செகண்டுக்கு.
இப்போ கொதிக்கிற ஸ்டேஜில் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. விசில் எடுத்துகிட்டு மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுடலாங்க. கொண்டக்கடலை வேக வைக்காமல் சேர்க்குற மாதிரி இருந்தால் 5 விசில் விட்டுக்குங்க. இப்போ 3 விசில் விட்டு விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேங்க. கம கமனு கறி குழம்பு சுவையில் நம்மளுடைய கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போது சுவைக்க தூண்டும் இந்த கொண்டக்கடலை கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, பரோட்டா, ஊத்தாப்பத்துக்கு, சுட சுட சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த முறையில் ஒரு வாட்டி நீங்கள் கொண்டக்கடலை கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.